இந்த வெயில் காலத்தில் அதிக பிரச்சனைகள் வரும். அதில் சிலதை நம்ம பார்ப்போம். வயிற்றுப்போக்கு, வாந்தி, அடி வயிற்று வலி, உடல் சூடு, களைப்பு, அதிக இரத்தப்போக்கு, அதே சமயத்தில் வந்து இந்த சீசனில் நம்மளுக்கு அம்மை வரும். இது எல்லாமே வராமல் பாதுகாக்கிறது எப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகமாக இருக்கட்டும், இந்த உடம்பாக இருக்கட்டும், பஞ்சபூதங்களால் ஆனது. எப்போவுமே இந்த பஞ்சபூதங்கள் சமநிலையாக இருக்கும்போது நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வெயில் காலத்தில் வெப்பம் மிகுதியால் நெருப்பு சக்தி அதிகமாகி நீர் சக்தி குறைவதன் காரணமாக இந்த பிரச்சனைகள் வருது. இந்த நீர் சக்தியை கூட்டுறதுக்காக நீர் சார்ந்த உணவுகள், திரவ உணவுகள் அதிகமாக எடுக்கணும். நம்ம மூணு வேளை சாப்பிட்றோம். மூணு வேளையும் திட உணவுகள் சாப்பிடாம லிக்விட் ஃபுட்டாக சாப்பிட்ணும். அது என்ன, காலைல கஞ்சி, கூழ், இந்த மாதிரி லிக்விட் ஃபுட் சாப்பிடணும். அதே சமயத்தில் பழங்களில் வந்து அதிகமான திரவ சக்தி இருக்குது. எந்த பழம் எடுத்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப நல்லா மென்று சாப்பிடும்போது நம்மளுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்கிறதோட நீர் சத்தும் கிடைக்குது. அதனால நம்ம வந்து ஒரு வேளை திடமான உணவுகள் தவிர்த்துட்டு, இட்லி, தோசை, பூரி, சாப்பாடு இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் தவிர்த்துட்டு ஒரு வேளை மட்டும் நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அது எந்த வேளைனா மத்தியான டயத்தில் அதிகமாக சூடு இருக்கும், அதிகமான வெப்பம் இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் நீர் ஆகாரம் எடுத்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் வராமல் நம்ம தவிர்க்கலாம். அதே சமயத்தில் நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக தாகம் எடுக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னா, கடகடன்னு குடிக்காமல் ரொம்ப மெதுவாக சப்பி சப்பி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு போதுமான நீர் சத்து கிடைக்கிறதோட போதுமான சக்தியை நம்ம கிரகிக்க முடியும். அதே சமயத்தில் எப்போவுமே இந்த வெயில் காலத்தில் முடிஞ்ச வரைக்கும் மத்தியான டயத்தில் நீங்கள் அதிகமாக லிக்விட் ஃபுட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டயர்ட்னஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராமல் தவிர்க்கலாம். மூணு வேளை உணவில் உங்களுக்கு எந்த வேளை முடியுதோ அந்த வேளை முடிஞ்ச வரைக்கும் லிக்விட் ஃபுட் எடுங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.